இன்னைக்கு வந்துங்கய்யா ஒரு அவங்களுக்கு டியூபர்குலோசிஸ் இருக்குது. அவங்களுக்கு இந்த 16 கொஸ்டினை கொடுத்து அவங்க என்ன உடம்புன்னு பார்த்து வாத கபம்னு ஃபர்ஸ்ட் பார்த்தாச்சு. அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இது லிங்க முத்திரை, வாயு முத்திரை, அப்புறம் முதுகுத்தண்டு முத்திரை, சந்தி முத்திரை இதெல்லாம் பண்ணாப்புல. அவங்களுக்கு எந்திரிச்சு நடக்கவே முடியல. இது நாலும் செஞ்சு 2 வாரம் தான் சார் அவங்களால எழுந்திரிச்சு நடக்கவே முடியல. ஊந்து ஊந்துக்கிட்டு வந்திருந்தாப்புல. அவங்க செஞ்சு 2 வாரத்தில் ஆனால் கண்டினியூஸாக பண்ணாப்புல. பண்ணி ஆனால் எழுந்திரிச்சு இப்போ நடந்துட்டாப்புல எல்லாம். அது வந்து சொல்ல சொல்லி உங்களுக்கு நன்றி சொல்ல சொன்னாப்புல. அது ஒரு இதுங்க ஐயா. அப்புறம் தங்கச்சி பொண்ணை கூட்டிகிட்டு வந்து உங்களை பார்த்தங்கள ஐயா. அன்னைக்கு மேடம் வந்து பாக்கியலட்சுமி மேடம் நாடி பார்த்து சொல்லிட்டாப்புல, பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணிடுவா, பண்ணிட்டாளான்னு கேட்டாங்க. நாங்கள் இல்லைன்னு சொன்னோம். ஆனால் அவங்க சொன்னாப்புல பண்ணிடுவா அப்படின்னு. நாங்கள் நினச்சோம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், அந்த மாதிரி ஆகும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அன்னைக்கு நாங்கள் உங்களை பார்த்துட்டு இருக்கும்போதே பாப்பா வந்து ஒரு நிலையில இல்லை. அந்த டைம்லேயே அவளுக்கு பெயின் ஸ்டார்ட் ஆயிருக்கும் போல. நீங்கள் கூட சொன்னீங்க, ஏன் பாப்பா பேச மாட்டேங்கிறா அப்படின்னு கேட்டீங்க சார். அது அந்த டைம்ல அவளுக்கு பெயின் இருந்திருக்கும் போல, அது சொல்லலை எங்கள்கிட்ட. வீட்டுக்கு வந்து பார்க்குறோம். மேடத்துல நான் கேட்டேன், மேடம் சின்ன குழந்தையா இருக்கிறா, அவ கொஞ்ச நாள் தள்ளி போட முடியுமா அப்படின்னு. அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை மூலாதார சக்கரத்துக்கு வந்துருச்சு, பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணிடுவா அப்படின்னு. நான் வீட்டில் வந்து பார்க்குறோம், ஏஜ் அட்டன் பண்ணிட்டா சார் அவன். அதெல்லாம் வந்து மறக்க முடியாதது. அது அதை விட பெருசு எனக்கு நடந்தது. 46 வருஷமா அசையாத காலு. இந்த பிராண முத்திரை வந்து ஆனால் கண்டினியூஸாக அக்டோபர் 20ஆம் தேதி அங்கே சித்தர்வனம் பார்க்க வந்தேங்க சார். வந்து ஒரு 6 மாதம் உங்களை வந்து ஏப்ரல் 30 பார்த்தேன் சார் திரும்ப. அந்த டைமில் உங்கள்கிட்ட நான் வந்து இதை ஷேர் பண்ணேன். அது கால் வந்து நல்லா ரொட்டேட் ஆகுது சார். அந்த கிளாக் வைஸ் வந்து நல்லா ரொட்டேட் ஆகும். ஆன்டி கிளாக் வைஸு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்புறம் எனக்கு அது திடீர்னு வந்து உடம்பு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. பிராணமுத்திரை செய்யும்போது கொஞ்சம் கை நடுக்கம் இருந்துச்சு. அப்போ பாக்கியலட்சுமி மேடத்துல கேட்டேன், கொஞ்சம் நீங்கள் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க சொல்கிறாங்க சார், நான் நடக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சாஞ்சு நடப்பேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்லக்கா, கொஞ்சம் நல்லா நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார். 46 வருஷம் எங்கே இருக்குது? இப்போ கால் அசைவு இருக்குதுன்னா டெய்லி தூங்கும் போதெல்லாம் யாராவது எனக்கு கால் அசைச்சு விட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு மாதிரி அப்படியே ஸ்டிஃபாக நிற்கிற காலை வந்து அசைச்சு விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவேன், சார் இதே ஒரு பெரிய வேலையாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு திட்டெல்லாம் செஞ்சுருக்காப்புல. அதெல்லாம் வந்து இப்போ சொல்கிறாப்புல, என்ன காலை தொடக்கூட இப்பெல்லாம் வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு சார். ரொம்ப நன்றி.